ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ருசியாகவும் இருக்கக்கூடிய மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வடை போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வடையை பொரிக்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வடையை வந்து குட்டி குட்டியாக தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து வடையை வந்து ஓட்டை போட்டு நல்லா எப்போ யூஸ்வலாக நீங்கள் எப்படி வடை பொரிச்சு எடுப்பீங்களோ அதை விட கொஞ்சம் சின்னமான சைஸ், அதாவது கொஞ்சம் க குட்டியான சைஸில் பொரிச்செடுங்க. அப்போ தான் வந்து நம்ம குழம்புல போடும்போது நமக்கு நல்லா ஊறி வரும்போது கொஞ்சம் பெருசாக வரும். பாருங்கள், வடை வந்து ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வடை வந்திருக்கு பாருங்களேன். நான் இப்போ வந்து எல்லா வடையும் பொரித்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து அரிசி வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பத்து தேங்காய், அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு வெங்காயம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் பத்தை, கொஞ்சோண்டு இஞ்சி, ஊற வச்சுருக்கிற இந்த அரிசி எல்லாத்தையுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரைச்சி வச்சுட்ட பேஸ்ட் வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தயிர் எடுத்திருக்கேன் நான். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே வந்துட்டு முட்டை அடிக்கிற பீட்டர் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா எல்லாமே கலந்து வந்துடுச்சு. இதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமேட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வெங்காயம் தேவையில்லை, ஒரு அரை வெங்காயம் அந்த மாதிரி போட்டால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இது வந்து இந்த வெங்காயமும் சரி தக்காளியும் சரி ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. இப்போ உப்பு போட்டிருக்கேன் வெங்காயம் வதங்கிறதுக்காக. சில பேர் தக்காளி சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. ஒரு ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது இந்த மோர் குழம்புல. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவை எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். தேங்காய், சோம்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மா அரிசி எல்லாமே நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி நம்ம வந்து சேர்த்து அரைச்சிருக்கிற வாசி திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்சோண்டு ஜாரை கழுவி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா வந்து இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த இஞ்சி ஜீரகம் எல்லா ஸ்மெல்லும் கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மோர் வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு திரும்பவும் தண்ணி வேணும்னா ஊற்றிக்கோங்க. சில பேருக்கு மோர் குழம்பு ரொம்ப புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், சில பேருக்கு மீடியமாக இருக்கணும். ஆனால் வந்து குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க. இப்போது குழம்பு வந்து ரசம் மாதிரி தான், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த பாருங்களேன், முட்டை கொதி இப்படி வந்திருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம இப்போ ஆஃப் பண்ணலைன்னா அப்படியே இந்த மோர் வந்து தரைஞ்சு போயிடும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா வடை, அது எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிப்போம். கரெக்டாக பாருங்கள், நல்லா முட்டை கொதி வந்துருச்சு. இப்போது வடையை ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்துட்டு இதை தண்ணியில் நனைச்சி ஒரு முக்கி முக்கி வடையை ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மோர் குழம்பு சட்டுன்னு உள்ளே ஏறணும், நல்லா வந்து ஊறணுன்றதுக்காக. ஆனால் இப்படி செய்யுங்க, கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு எனக்கு டிஃபர் ஆகுது, நான் அப்படி செய்ய மாட்டேன். வடையை ஃபுல்லாக இப்படி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியை வச்சு வடையை ஒன்று இப்படி அழுத்தி விடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நல்லா சட்டுன்னு ஊறிடும். ஏன்னா மோர் குழம்பும் நல்லா ஹீட்டாக இருக்கிற வாசி வடையை நம்ம போட்ட ஸ்பீடுக்கு நல்லா ஊறிடும். இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இது வந்து சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.